கை தட்டுறவனுக்கும் கைத்தட்டலை வாங்குறவனுக்கும் என்ன வித்தியாசம்னு நம்ம என்னைக்காவது கவனிச்சிருக்கிறோமா? நம்ம வந்து நம்மளால் செய்ய முடியாத விஷயத்த இன்னொருத்தன் பண்ணுறான் அப்படின்போது நம்ம வந்து கை தட்டுறோம். இன்னொருத்தனால் செய்ய முடியாத ஒன்றை செஞ்சு கைத்தட்டலை வாங்குறான். Confucius அப்படிங்கிற ஒரு அழகாக சொல்லியிருப்பார். எப்படின்னா, a man who ask a question is a fool for a time, but a man who does not ask a question is a fool for a life அப்படின்னு சொல்லியிருப்பார். நமக்கு சந்தேகங்கள் வரக்கூடிய சமயம், நமக்கு ஒரு கேள்வி வரக்கூடிய சமயத்தில் துணிஞ்சு நம்ம அந்த கேள்வியை கேட்க மாட்டோம். ஏன்னா பக்கத்தில் உள்ளவங்க இந்த கேள்விக்கே விட தெரியாதவன் அப்படின்னு நினச்சிருவான், அப்படிங்கிற ஒரு முட்டாள்னு நினச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படிங்கிறதுனால நம்ம அந்த கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் சில கேள்விகளை வந்து தயக்கப்படாமல் ஒருத்தன் கேட்குறான் பார்த்தீங்களா, அவன் அந்த கேட்கக்கூடிய நேரம்தான் அந்த விஷயத்தை பற்றி தெரியாதவனாக இருப்பான். அவன் அந்த விஷயத்தை கேட்டு அது கூட பதிலை தெரிஞ்சிக்கக்கூடிய சமயம் அவன் புத்திசாலியாக மாறிடுறான். அதனால் கேள்வி கேட்குறதுக்கு தயங்கவே கூடாது. ஏன் என்ற கேள்வி எப்போ ஒரு மனிதனுக்கு பிறக்குதோ அப்போ தான் அவன் வந்து புத்திசாலி உள்ளவனாக மாறுறான். அதனால் கண்டிப்பாக கேள்வி கேட்க பழகுங்க.